ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தின் இருபத்தி நாலாவது பாசுரம். பிரிவாற்றாத தலைவியின் ஈடுபாடு கண்ட செவிலி இறங்குதல். இந்த செவிலியாக இருக்கலாம், தோழியாகவும் இருக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க பாசுரம் எப்படி இருக்கு. இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டு உலாவும் ஓரோ குடங்கை கயல்வாய் க கயல் பாய்வன பெருநீர் கண்கள் தம்மோடும் குன்றமொன்றால் புயல்வாய் இன நிறை காத்த புள்ளூர்தி கள்ளூரும் துழாய் கொயல்வாய் மலர்மேல் மனத்தோடு என்னாங்கொல் எம் கோல்வளைக்கே. எம் கோல்வளைக்கே வளையால் இந்த என்னுடைய தோழி இல்லை என்னுடைய பெண்ணினுடைய நிலைமை என்ன ஆகுமோ, அவன் என்ன கஷ்டத்தில் இருக்கான்னு மேலே சொல்கிறான். முதல் வரி பாருங்க. இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டு, இயல்வாயின காதல் தலைவனை பிரிந்த அந்த பிரிவாற்றாமையால் வந்த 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 வஞ்ச நோய். அது ஏன் வஞ்ச நோய் அப்படின்னா வரேன்னு சொல்லிட்டு வரல தலைவன், அதனால் வஞ்சித்து விட்டான், அதனால் வஞ்ச நோய். இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டு, கண்களை பற்றி சொல்கிறது. உலாவும் கண்கள் இங்கங்கே போகிறது, அங்கங்கே பறக்க பறக்க பார்க்கறது. ஓரோ குடங்கை கயல் பாய்வன, கயல் பாய் கயல் பாய். ஓரோ குடங்கைனா பெரிய கண்கள், குடங்கைனா முழங்கைன்னு சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அந்த அளவுக்கு பெரிய கண்கள், அவைகள் இங்கும் அங்கும் பறக்க பறக்க பாய்கின்றன தலைவன் வருகிறானா என்று. அதோடு மாத்திரமல்ல, பாய்வன பெருநீர் கண்கள் தம்மோடும். பெருன அப்படி அப்படி அலையிறது மாத்திரம் இல்லை, கண்ணிலிருந்து நீர் வந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட கண்களோடும் அப்பனோட கண்ணை பற்றின நிலைமை. குன்றம் ஒன்றால் குன்றம் ஒன்றால் புயல்வாய், குன்றத்தின் கோவர்த்தனகிரி என்கிற அந்த பெரிய மலையினால் புயல்வாய், பெரிய இந்திரனால் ஏவப்பட்ட பெரிய மழையில் இன ஆனிரை கேத்த ஆனிரைகளை காத்த புள்ளூர்தி கருடனில் கருடனை வாகனமாக கொண்ட அந்த பெருமாள், அதாவது புள்ளூர்தி அப்படின்னு பெருமாளை புள்ளூர்தின்னு கூப்பிடுறார். புள்ளூர்தி கல்லூரும் துழாய், அவன் மாலை அணிந்திருக்கிறான். அதில் துள துளசிகள் துளசி இருக்குது, அதில் கல்லூரும், அதில் தேன் தேன் பெரு தேன் இருக்குது நிறைய. கல்லூரும் துழாய் கொயல்வாய் கொயல்வாய் மலர் மேல் நடுவில் ப பறித்து குடு தொடுக்கப்பட்ட பூ இருக்குது. கொயல்வாய்னா பறிக்கிறது. கொயல்வாய் மலர் மேல் அந்த மாலைக்கு நடு, துளசி மாலைக்கு நடுவில் மலர் பூக்களையும் சேர்த்து பின்னிருக்கான். அந்த மலர் மேல் மனத்தோடு அந்த அதில் அந்த அந்த துளசி மாலையின் மேல் ஆசையோடு மனத்தோடு இப்படி இருக்கா பெண். இந்த பெண் எப்படி இருக்கா? இது மாதிரி இயல்பாகின வஞ்ச நோய் கொண்டு பெருகு நீர் கண்களோடும் அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கா. அதே மாதிரி மனசு என்ன பண்ணுறது? கொன்ற ஒன்றால் பெய்வாயின இனநிறை காத்த புள்ளூர்தி கல்லூரும் துழாய் கொயல்வாய் மலர் மேல் மனத்தோடு. இந்த கண்டிஷனில் இருக்கிற இந்த பெண் மனத்தோடு என்னாங்குல் இப்படி இந்த இப்படியா இப்படியாக இருக்கிற இந்த பெண்ணினுடைய நிலைமை இன்னும் என்ன ஆகுமோ? என்னாங்குல் அதான் இன்னும் என்ன இன்னும் என்ன தீவிர கண்டிஷனுக்கு போகுமோங்கிற மாதிரி தான். என்னாங்குல் எம் கோள்வலை கோள்வளைக்கே வளையணிந்த என்னுடைய இந்த பெண்ணுக்கு என்ன என்ற என்ன ஆகும் பிற்காலத்தில் அப்படின்னு பயப்படுற மாதிரி பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாசுரம் படித்தா நல்லா புரியும் உங்களுக்கு. இப்போ இயல்பாயின வஞ்ச நோய் கொண்டு உலாவும் ஓரோ குடங்கை கயல்பாய்வன பெருநீர் கண்கள் தம்மோடும். பெருகு நீர்னு புரிஞ்சுக்கலாம், தண்ணி கொட்டிகிட்டே இருக்கு. குன்றமொன்றால் புயல்வாய் என நிறை காத்த புள்ளூர்தி கல்லூரும் துழாய் கொயல்வாய் மலர் மேல் மனத்தோடு என்னாங்கொல் எம் கோல் வளைக்கே. அர்த்தமாக இருக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.